விட இவங்க உருட்டுன உருட்டு இருக்குல்ல தம்பி, இந்தியா முழுமைக்கும் பெரிய உருட்டு. அண்ணன் உனக்கிட்ட நேருக்கு நேராக கேட்குறேன், பால் குடிக்கிற நெய் ஊற்றி செய்யலாம்ன்ற, பால் எங்கிருந்து வந்தது? நெய் இருந்து வந்தது. கொழுப்பு இங்கிருந்து வந்தது. ஏன்டா நெய் திம்பா கொழுப்பு தின்னா செத்து போயிருவியா? என்ன உன் பிரச்சனை? இவங்க ஒரு கோட்பாடு வச்சிருக்காங்க தம்பி, இங்க பாரு நல்லா கவனி. மாட்டு கறி திங்கிறன்னா கீழ் சாதி, பால் குடிக்கிறன்னா நடுச்சாதி, இடைசாதி, மூத்திரம் குடிக்கவே உயர்ந்த சாதி. உலகத்திலே இந்தியாவில தான் தம்பி பால் கொட்டப்படுது, நெய் எரிக்கப்படுது, மூத்திரம் குடிக்கப்படுது. எடா மூத்திரம் குடிப்பா கொழுப்பு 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 என்னது? இதுதான் அதிகப்படியான கொழுப்பு. கோடி பிரச்சனை தம்பி, கோடி பிரச்சனை இருக்கு. அண்ணன் ஒரே நொடியில தீர்க்கேன், ஒரே நொடியில. லட்டு யார்ட்டடா ஒப்பந்தம் கொடுத்தீங்க? ஏன்டா டேய் அவன் நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கையில் எதுக்கு சேர்க்க, எதுக்கு கொழுப்பை போய் சேர்த்த? அயோக்கிய பிள்ளைங்க வாடா, அது ரத்து தூக்கி உள்ள தூக்கி போடுறான். அவன் ரத்து பண்ண அந்த இங்கே வா, இனிமேல் இந்த லட்டப்புறம் தூக்கி போடு, புதைச்சி விடு, இல்லை வேற யாருக்கா பண்ணி விடு. இனிமேல் யார் வேற ஆளுக்கு நல்ல நியாயமாக பண்ணவன் யாரு அவனுக்கு போடு. அந்த லட்டை சோதி, அதில் சரியாக நெய் மட்டும் கலக்கப்பட்டிருக்கா, இதை விநியோகி. இவ்வளோ தானே தம்பி, ஒரு அரை மணி நேரத்தில் முடிஞ்சு போயிரும் தம்பி.
திருப்பதி மாசடைஞ்சிச்சு இந்த விவகாரத்தால அப்படின்றதுக்காக கோமியம் தெளிச்சாங்க.
நீங்கள் பெருமாளை மதிக்கிறீங்களா இல்லை கேவலப்படுத்துறீங்களா? அவர் என்ன தம்பி ஒரு லட்டுக்கெல்லாம் மாசடைகிறவர், புனிதம் கெட்டு போறவர்னா எப்படி தம்பி? என்ன நீங்கள் சொல்றீங்க? உங்களுக்கு அரசியலுக்கு இதெல்லாமா ஒரு இது தம்பி? நீங்க கோயிலை விட்டு வெளியில வாங்க தம்பி. உலகத்தில் நீங்க ஒண்ணு கத்துக்கிறது தம்பி, சாதி மதம் சாமியை வச்சு அரசியல் செய்யறவன் இருக்கான்ல, அதை சிந்திக்கிறவன் மக்களை பற்றி சிந்திக்கவே மாட்டான் தம்பி. அது தேவைப்படாதவனுக்கு. மக்களை பற்றி, மண்ணின் வளம், மக்களின் நலத்தை பற்றி சிந்திக்கிற ஒரு தலைவனுக்கு ஒருத்தனுக்கு சாதி மதம் சாமியை பற்றி சிந்திக்க நேரம் இருக்காது, தேவை இருக்காது.
பவன் கல்யாண் விரதம் இருக்காருன்றாங்க.
உடல் எடையை குறைக்க தம்பி குறைக்கிறதுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு இளைய தலைமுறை இந்த மாதிரிலாம் அவர் வளர்றது அப்படி இதுதான் நல்லா இல்லது. சாமின்னா ஆக்கப்பூர்வமாக பேசணும். தப்பு, கொழுப்பை கலந்தது தப்பு, யார் கலந்தது? இப்போ என்ன தெரியுமா, ஜெகன்மோகன் ரெட்டி சந்திரபாபு நாயுடு ஆட்சிக்கு எதிராக நம்ம போராட வேண்டும், பாருங்கள் கொழுப்பை கலந்தது இவர், இவங்க அவர் கிறிஸ்தவர் கலந்துட்டாருன்ற என்ன
அதே போல பழனி பஞ்சாமிரத்துல இருக்குன்னு நிறைய பேர் கருத்து சொல்றாங்க.
தெரியல, அது என்னன்னு புரியல. அது எதுல கலப்படம் இல்லை,
அந்த கருத்து தெரிவித்த மோகன்ஜியை வந்து கைது செஞ்சு வச்சிருந்தாங்க, இரவு வந்து விடுவிச்சிருந்தாங்க.
அது ஒரு கருத்து தான், அது இல்லை நிரூபிக்க வேண்டியதானே. அது இல்லை. திடீர்னு பாருங்க எலி கிடந்துச்சுன்றாங்க, திடீர்னு கரப்பாம்பூச்சி இருந்துச்சுன்றாங்க. நமக்கு இதில் சந்தேகம் வருது. இதில் நீங்கள் ரேஷன் அரிசியிலே செறிவூட்டப்பட்ட அரிசியை கலந்தீங்க, அது கலப்படம் தானே? நீங்கள் கொண்டாந்து எங்களுக்கு பொங்கல் கொடுத்த வெள்ளத்தில் பூச்சி இருந்துச்சு, ஆரட்டெல்லாம் பள்ளியெல்லாம் செத்து கிடந்துச்சு, உருகி ஓடுச்சு. நீங்கள் எப்படி பார்த்தாலும் உருகித்தானே உருகித்தானே பொங்க வைப்பிய. நாங்கள் உங்களுக்கு உருக்கி வசதியாக